அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்கள் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. தினந்தோறும் உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கான குவைத் நாட்டில் உள்ள முக்கியமான தகவல் மற்றும் சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு மற்றும் பேங்க் ரேட், கோல்டு ரேட் மற்றும் இன்றைக்கான வானிலை தகவல் அனைத்தையும் உங்களுக்காக சொல்வதற்காக வலம் வந்துள்ளேன். நீங்கள் தற்போதான் முதன் முதலாக நம்ம யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப் கலர் பட்டனை அமுத்தி, அதாவது சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தி, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுத்தி நம்ம போடக்கூடிய தகவலை தினந்தோறும் உங்களுக்கு சென்றடைய மாதிரி என்ன செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிற ஆதரவுடன் நம்ம குவைத் நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். முக்கியமான தகவல் மத்தியிலும் எந்த ஒரு தேவையற்ற பேச்சுகளும் இல்லாத நிலையில் உங்களை தினந்தோறும் சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இந்த பேர் ஆதரவோடு இன்ஷால்லா இன்றைக்கான தகவலையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கான ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தா, இந்திய தூதரகத்து மூலம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான இன்றைக்கான ஒரு புதிய சட்டத்தை ஓட்டுநர்களுக்காக கொடுத்துருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தா, நம்ம எல்லாம் முன்னாடி புதிய ஓட்டுநருக்காக நம்ம விசா எடுக்க போகும்போது பத்தாவது படிச்சிருந்தா அவங்களுக்கு என்ன தேவையில்லை, இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் தேவையில்லை. அதாவது ஈசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு அக்ரிமெண்ட் தேவையில்லை. ஈசிஆர் பாஸ்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அக்ரிமெண்ட் தேவை என்ற ஒரு நிபந்தனைகள் இருந்தது. ஆனால் தற்போது அப்படி இல்லாமல் நீங்கள் ஈசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, ஈசிஆர் பாஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கட்டாயம் அக்ரிமெண்ட் பேப்பர் என்பது கட்டாயம் குவைத் நாட்டில் எடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஏன், எதுக்கு, இது எங்கே தேவைப்படும் என்று கேட்கலாம். நீங்கள் குவைத் நாட்டுக்கு வந்து மெடிக்கல் முடிச்சுட்டு, அக்கா முடிச்சுட்டு, எல்லாம் முடிச்சுட்டு லைசன்ஸுக்காக புதிய லைசன்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? இந்திய தூரத்தில் வந்து நம்ம லைசன்ஸை கொடுத்து புதுப்பிக்கணும். புதுப்பிக்க போகும்போது உங்களுடைய அக்ரிமெண்ட் பேப்பர் கட்டாயம் தேவை என்ற ஒரு நிலை இன்று முதல் அமல்படுத்தப்பட்டது. முன்னாடி வந்து பத்தாவது படிச்சிருந்தா ஈசிஎன்ஆர் பாஸ்போர்ட், ஈசிஆர் பாஸ்போர்ட்டுக்கு உங்களுக்கு என்ன தேவையில்லை, அக்ரிமெண்ட் பேப்பர் இல்லை. ஆனால் தற்போது அது கட்டாய வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இது வந்து ஒன்லி காதிமுக்கு மட்டும்தான், சூனுக்கு இல்லை. சரிங்களா? இந்த விஷயம் ஒன்லி காதிமுக்கு மட்டும்தான், சூனுக்கு கட்டாயம் இல்லை. அப்போ புதிதாக விசா எடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஸ்பான்சர் மூலம், உங்களுடைய கொய்த்தி மூலம் நீங்கள் என்ன செய்யுங்க, எங்களுக்கு கட்டாயம் அக்ரிமெண்ட் பேப்பர் வேணும் அப்படின்னு சொல்லி எடுங்க. அப்படி ஆள் போயாச்சு, இப்போ வந்து எங்களுக்கு தெரியாது அந்த சட்டம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் விசா எடுத்து அனுப்பி விட்டேன், இப்போ ஆள் குவைத் நாட்டுக்கு வர போகிறாங்க, வந்துட்டாங்க, இப்போ நாங்கள் என்ன சார் பண்ணணும்னு சொன்னால் நீங்களும் கண்டிப்பாக என்ன செய்யணும், போயிட்டு அக்ரிமெண்ட் எடுக்கிறதுக்காக குவைத் நாட்டுக்கு வந்து அக்கமாலாம் அடித்த பிறகும் நீங்கள் என்ன செய்யணும், குவைத் சிட்டியில் இருக்கிற அந்த சாரி ஷர்க்கில் உள்ள அந்த ஹப்பானி பில்டிங்கில் போயிட்டு பத்தொம்பதாம் நம்பர் ஃப்ளோர் அங்கே போயிட்டு என்ன செய்யணும், கண்டிப்பாக அக்ரிமெண்ட் பேப்பர் எடுத்து ஆக வேண்டும். அதுக்கான தகவலை நான் போன இதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சொன்னா இல்லையா? இல்லைன்னு சொன்னால் நான் இன்னொரு வாட்டி அதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ அதை நம்ம எடுத்தாகணும். அதுக்கான செலவு முன்னாடி நாற்பத்தஞ்சு தினார் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் குவைத் நாடு உள்ளே என்ட்ரி ஆகிட்டா தற்போது ஐம்பத்தி ஒம்பது தினார் இருக்குது, சரிங்களா? அந்த விவரத்தையும் சொல்லிக்கொள்கிறேன், சரிங்களா? இன்ஷால்லா இது முக்கியமான தகவல். இது இன்று முதல் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது இன்று முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளது என ஆதாரப்பூர்வமாக இந்திய தூதரகத்து மூலம் நம்ம கேட்கப்பட்டு உங்களுக்கு தகவலை சொல்கிறோம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்முடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கூடுதல் விவரங்களுக்காக சொல்லித்தரேன். அறுபது அறுபத்தஞ்சி பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ற தகவல், சரிங்களா? நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கான கோல்ட் ரேட், பேங்க் ரேட் மற்றும் வேலைவாய்ப்பு வானிலை தகவல் என்ன அனைத்தும் சொல்வதற்காக இருக்கிறேன். இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை இன்றைக்கு சராசரியாக இருபத்தி ரெண்டு டிகிரிலேருந்து இருபது டிகிரி வரை வெயில் இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது. அதிகபட்சமாக குளிர்னு பார்த்தா எட்டு டிகிரிலேருந்து ஏழு டிகிரி வரை இன்றைக்கு காற்று கூடன் கொண்ட குளிர் காற்று வீசும் குளிர் இந்த டிகிரி வரை இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளதுங்க. இன்றைக்கான கோல்ட் ரேட் பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக கோல்டு ரேட்டை பொறுத்தவரை இருபத்தி நாலு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு பன்னெண்டு தினார் ஐநூற்றி முப்பது காசு, இருபத்தி ரெண்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து பன்னெண்டு தினார் இரநூத்தி ஐம்பது காசு, இருபத்தி ஒரு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் பத்து தினார் தொள்ளாயிரத்தி எழுபது காசு, பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் ஒம்பது தினார் நானூறு சென்ற கோல்டு ரேட்டுடைய நிலவரங்கள் இருக்குது. அதே மாதிரி பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பைசா வந்து இந்தியத்துக்கு எல்லா இடத்துலையுமே இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி முப்பது வரைக்கும் சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா ஒமான் எக்ஸ்சேஞ்சில் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா எழுபத்தஞ்சி காசு ஒமான் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா அஞ்சு காசு யூஏ எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்கா பொறுத்தவரை இரநூத் அறநூற்றி ரெண்டு ரூபா பன்னெண்டு காசு வந்து யூஏ எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. பிஎஸ்சியில் வந்து பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் அறநூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தோரு காசு பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. ஸ்ரீலங்கா ரேட்டும் நல்ல ரேட்டாக இருக்குது, உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் இன்றைக்கான வேலைவாய்ப்பு, ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு நம்ம தர இருக்கிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு உபயோகப்படுதோ இல்லையோ, உங்களது சகோதர சகோதரிக்கு கட்டாயம் உபயோகமாகும். இதில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான வேலைவாய்ப்புகளும் நம்ம ஆதாரபூர்வமாக கால் பண்ணி கேட்டு உண்மையென உறுதிப்பட செஞ்சப்பறம் தான் இந்த தகவலை கொண்டு வரோம். இதில் யாராவது உங்களுக்கு டெலிஃபோன் ஆன்சர் பண்ணலையோ, சரியான முறையில் ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோ நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்கள உங்களுக்கு டெலிஃபோன் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்ம சொல்லு செய்வோம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு தான் நம்ம உண்மையான தகவலை கொண்டு வரோம் என்பதை உங்களுக்கு உள்ள சொல்லிக் கொடுறேன். முதல்ல பெண்களுக்கான வேலைவாய்ப்பை இன்ஷா அல்லாஹ் சொல்கிற மாதிரி இருக்கிறேன்.
அப்பாசியாவில் இருக்கிற ஒரு இந்தியன் ஃபேமிலி, சரிங்களா, ஒன்றரை வயசு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய பார்த்துறதுக்கு ஒரு ஹவுஸ் மேட் தேவை. அக்கமா இருந்தாலும் பிரச்சனை, இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை. கான்டாக்ட் நம்பர் ஐம்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு five zero four five four five five three என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் அப்பாஸில் உள்ள டைலர் ஷாப், டைலர் ஷாப்புக்கு வந்து துணிகள் எல்லாம் தைக்க தெரிஞ்ச அனுபவம் உள்ள பெண்கள் தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு double five three four double nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லேடிஸ் சலூனுக்கு வேலைகள் தெரிஞ்ச, லேடிஸ் சலூனுக்கு அனுபவம் உள்ள வேலை தெரிஞ்ச ஆள்கள் தேவை. நல்ல சம்பளம் உண்டுன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தஞ்சு எண்பத்தி மூணு முப்பது nine four four five eight three three zero இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லேடிஸுக்கு இன்னொரு வேலைவாய்ப்பு, இந்த காரில் ஃபுட்டு வச்சுட்டு அதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு லேடிஸ் தேவை, சரிங்களா? இப்போ புதுசாக பர்லாம் பார்க்கலாம். பரிசெல்லாம் என்ன செய்வாங்க, ஃபுட்டை வந்து வண்டிக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து விற்பனை பண்ணுறதுக்காக செஞ்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வேனில் உள்ள ஃபுட்டை வந்து விற்பனை பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவைன்ட்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு எழுபத்தி மூணு ஐம்பத்தாறு பதினொன்று என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு லேடிஸ் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு ஜீரோ ரெண்டு இருபத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு double five zero two two nine double two என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான லேடிஸுக்கான வேலைவாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வேலைவாய்ப்பு கொடுத்துக்கிறோம், உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. அப்புறம் ஜென்ஸுக்கான வேலைவாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் முதலாவது வேலைவாய்ப்புன்னு பொறுத்தவரை அதே மாதிரி இந்த பரிசையில் வேன் வச்சுருப்பாங்கள்ல காரு, அதில் வந்து கேசியர் ஒரு ஆள் தேவை, அப்புறம் வந்து ஹெல்ப்பர் ஒரு ஆள் தேவை, ஓட்டுநர் ஒரு ஆள் தேவை. மூணு பேருக்கும் வேலை உண்டு, நல்ல உண்டு, நல்ல சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ஆறு பதினொன்று என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Double five seven three five six double one என்ற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்ட் டைம் வேலை ஒன்று இருக்குங்க. என்ன யாருக்குன்னு பார்த்தா நம்ம இந்தியன் ஸ்டைலில் இந்த முறுக்கு மிச்சரு ஸ்வீட்டு இதெல்லாம் செய்வாங்கள்ல, அவங்களுக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு நல்ல ஒரு வேலை இருக்குது, நல்ல சம்பளமும் கொடுப்பதாங்க சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஐம்பது ஜீரோ ரெண்டு, சரியா? இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன தடங்கள். ஓகே, அந்த பார்ட் டைம் சொல்லியிருந்தேன்ல, பார்ட் டைத்துக்கு பொறுத்தவரை ஸ்வீ ஸ்வீட் இந்தியன் ஸ்வீட்டு செய்ய செய்ய தெரிஞ்ச அனுபவம் உள்ள ஆளுக்கு நல்ல சம்பளம் உண்டுன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தேழு எழுபத்தெட்டு ஐம்பது ஜீரோ ரெண்டு six seven seven eight five zero two eight zero two என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பைக் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் தேவை. அதாவது எல்லாத்தையும் கழட்டி கழட்டி சுத்தமாக சர்வீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அவங்க கான்டாக்ட் அவளுக்கு நல்ல சம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணுற கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு ஐம்பது இருபது இருபத்தி மூணு double six five zero two zero two three என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வெல்டர் எலக்ட்ரிஷியன், கார்பெட் இவங்க மூணு பேருக்கும் வேலைகள் இருக்குது. நல்ல சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு, ரூம் உண்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு ஜி எழுபது எண்பத்தி ஆறு six seven seven six seven zero eight six இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பிரிட்ஜ் இருக்குல்ல, பிரிட்ஜு வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆள் தேவை கடைக்கு. நல்ல சம்பளம்னு சொல்கிறாங்க. மாச சம்பளம் கிட்டத்தட்ட நானூறு தினார் கிடைக்கும். சரிங்களா? நானூறு தினார் சம்பளம். பிரிட்ஜு வந்து தரவாக உங்களுக்கு ரிப்பேர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஜீரோ இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு nine six double zero double two nine eight இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஏசி டெக்னீஷியன் அவங்களுக்கு வேலை இருக்குது. முந்நூறு தினார் மாதம் சம்பளம்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஜீரோ இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு nine six double zero double two nine eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வெல்டர் தொழில் தெரிஞ்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சி பதினாலு முப்பது எழுபத்தி அஞ்சு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஓட்டுநர்களுக்கு வந்து ஒரு ஆறு மணி நேரம் டியூட்டிக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி தினார், சொந்த வண்டி வச்சுருக்கணும். சரிங்களா? இரநூத்தி இருபத்தஞ்சி தினார் சம்பளம்ட்டு சொல்கிறாங்க. சொந்த வண்டி வச்சுக்கிற ஆளுக்கு மட்டும். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் எந்த ஏரியான்னு பார்த்தா மந்தகா ஹதியா. சரிங்களா? மந்தகா ஹதியாவில் தான் இந்த வேலைவாய்ப்பு. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபது தொண்ணூத்தொன்று எண்பத்தி ஆறு எழுபத்தி நாலு six zero nine one eight six seven four என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் ஓட்டுநர் வேலைக்கு ஆள் தேவை. ஓட்டுநர் அண்டு சர்வர் அவங்களுக்கும் ஆள் தேவை. ரெண்டு பேருக்கும் ஒரே நம்பர் தான் கொடுத்துக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்று. இன்னொரு நம்பர் ஐம்பத்தொன்று ஜீரோ ஆறு அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு இந்த கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா ஓட்டுநர் அண்டு சர்வருக்கு வேலைவாய்ப்பு உண்டு, உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை அண்டு பம்பர் அண்டு ஹாரிஸ் இவங்க மூணு பேருக்கும் வேலை வாய்ப்பு உண்டு. லோக்கல் நம்பர் கொடுத்துக்கிறாங்க அண்டு மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண நம்பர் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஆறு இருபது ஜீரோ ஆறு nine eight eight six two zero zero six. Local நம்பரை பொறுத்தவரை double two four one two zero two zero இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று இருபது இருபது என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சோபா செட் செய்கிறதுக்கு ஆள் தேவை. நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. சோபா செட் செய்வாங்கள்ல, அதுக்கு ஆள் தேவை, நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது ஐம்பது நாற்பத்தி ஒன்று double six three nine five zero four one இந்த கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அப்புறம் வந்து ஓடுது அப்புறம் வந்து மீனா மீனா அல் ஷு சுவைபா இருக்குல்ல, அந்த ஏரியாவுக்கு வந்து கம்பெனிக்கு ஆள் கேட்குறாங்க. என்னென்ன வந்துன்னா ஹெல்ப்பருக்கு வந்து கேட்குறாங்க. ஹெல்ப்பர் வந்து நாற்பத்தி அஞ்சு ஆள் வேணுமா, கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாள் சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தி ஆறு ஐம்பது ஜீரோ ஆறு ஜீரோ அஞ்சு five six five zero zero six zero five என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீனால் ஷுய்பா அந்த ஏரியாவில். அப்புறம் சீசா போட தெரிஞ்ச ஆளுக்கு கொய் சிட்டியில் வேலை உண்டு, சரிங்களா? சீசா போடுவாங்கள்ல, அவங்களுக்கு வேலை இருக்குது. கான்டாக்ட் பண்ண நல்ல சம்பளம் உண்டு, சாப்பாடு உண்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஒன்று முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு nine eight zero one three seven three seven என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆட்டோமிக் கம்பெனிக்கு ஆள் ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபது முப்பத்தஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இந்த கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு சொல்லப்பட்ட தகவலில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ, டெலியா டெலிஃபோனை சரியான முறையில் ஆன்சர் பண்ணலை என்றாலோ, நீங்கள் எதுவும் சொல்கிற கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக எந்த நேரம் குரல் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. நீங்களும் ஓட்டுநர் சேமித்துடைய வாட்ஸ்அப் இணையதளங்களில் இணைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஓட்டுநர் சேமித்துடைய தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தி எட்டு six seven double zero one zero two eight என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்காக Kuwait Tamil ஓட்டுநர் சேவை நிர்வாகிகள் சையத் அகமது மற்றும் நவீன் பாஸ்தா மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக கோர்த்து கே கே எம் முத்துப்பேட்டை நேனா முகமது அவங்களும் இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன். அவங்களும் இந்த தகவலை உண்மையாக கோர்த்து நமக்கு தகவலை கொடுத்துறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான ஒரு முக்கியமான தகவலை உங்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றாங்க. குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இது இறுதியுரையாக கூட வச்சுருப்போம். அதாவது இப்போ தாயகத்தை பொறுத்தவரை பிளாஸ்டிக் பேப்பரை வந்து பிளாஸ்டிக்கை வந்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்துருக்கிறாங்க. அவங்க சார்பில் நம்மளும் கண்டிப்பாக குரல் கொடுக்கணும். அது அன்பான வேண்டுகோளாக உங்களிடத்துல வைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்நிய நாட்டில் வந்து இந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்துக்கு நாம் கட்டுப்பட்டு இருக்கிறோம். ஆனால் நமது ஊரில் நம்ம சுகாதாரத்துக்காக வேண்டி நம்முடைய குழந்தை குட்டிகளுக்காகவும் நம்முடைய முதியோர்களாகவும் அவங்களுடைய சுகாதாரத்தை பேண வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய நாட்டை நம்ம தாங்க சுத்தமாக வச்சுக்கணும். என்ன அப்போ நம்ம என்ன செய்யணும்? பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம தவிர்த்துக்குவோம், மாசுபடக்கூடிய விஷயங்களை தவிர்ப்போம், விவசாயத்தை வாழ வைப்போம். அயல் நாட்டில் இருக்கிற நம்ம ஊருக்கு போகும்போது இங்கே உள்ள பிளாஸ்டிக் குப்பைகளை நம்ம ஊரில் கொண்டு போய் சேர்க்காம முடிஞ்சளவு பிளாஸ்டிக் பொருளை தவிர்த்துக்கொள்வோம். ஊர்லேயும் சரி அதே மாதிரி தவிர்த்துக்கொள்ள சொல்லுங்கள். முடிஞ்சளவு மஞ்சள் பையை தூக்கிட்டு போங்க. பேப்பர் பையில் இப்போ இருக்குது. நம் ஒயர் கூட தொழிலாளர்கள் வாழ வைக்கலாம், ஒயர் கூட இருக்குது. அதே மாதிரி இதே மாதிரி பொருட்களை உபயோகப்படுத்துங்க. தினந்தோறும் வேஸ்ட்டாக ஒரு அந்த பிளாஸ்டிக் பொருளை மாசுபட வைக்காதீங்க, மண்ணை வந்து அழிக்காதீங்க. நம்முடைய விவசாய நிலம் என்றைக்கும் நல்லா இருக்கணும். விவசாய நிலம் இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். நம்மெல்லாம் விவசாயத்துக்கான லாபம் ஊதியம் கிடைக்காததுனால தான் நம்ம அயல்நாட்டில் இருக்கிறோம். அதனால் நம்முடைய சங்கதிகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி என்ன செய்யாதீங்க, பிளாஸ்டிக் பொருளை தவிர்த்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டில் சொல்லுங்கள், உங்களுடைய குடும்பத்தில் சொல்லுங்கள். நினைக்கலாம் நாங்களாம் கிராமத்தில் இருக்கிறோம், நாங்களாம் வாங்குற ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால நாங்கள் என்ன சார் வரப்போகுது, அதனால் பையனா. நம்ம கிராமம் சுத்தமாக இருந்தால் தான் நம்ம சிட்டி நல்லாயிருக்கும். சிட்டி நல்லா இருந்தால் தான் நம்ம ஸ்டேட் நல்லாயிருக்கும். ஸ்டேட் நல்லா இருந்தால் இந்தியாவே நல்லாயிருக்கும். சரிங்களா? எங்கே எதுவாக இருந்தாலும் அடித்தளம் என்ன? கிராமம். நம்முடைய கிராமம் நம்ம வலுவாக வளமாக வச்சுருந்தா தான் நமக்கு நல்லதுங்க. தயவுசெய்து ஒரு சகோதரனாக உடன் பிறந்த பிறப்பாக நினச்சி சொல்கிறேன், தயவுசெய்து பேணிக்காரங்க. ஒரு கீஸ் கொண்டு போகிறதா கூட அது வேணாம், தவிர்த்து கொள்ளுவோம் என்று எடுத்துகிட்டு மஞ்சப்பையை தூக்கிட்டு வீட்டுக்கு சாமான் வாங்க போங்க. குறிப்பாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கிட்டத்தட்ட இரநூறு கிராம் முந்நூறு கிராம் கொண்ட டெலிஃபோனை கையில் தூக்கிட்டு எந்த நேரமும் நமக்காக உயிருக்கு ஆப் ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். நம்முடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக தவிர்க்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம தவிர்த்தா என்னங்க?